Ungal Mathemugam காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? Ungal Mathemugam காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா. Ungal Mathemugam காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா. உலகாள்வோன் உடையவன் ஒளியாலமைந்த தூயல். உலகாள்வோன் உடையவன் ஒளியாலமைந்த தூயல். நலமோங்கும் நெறியினை நிலைநாட்ட வந்த தூதர். உயர்வானின் அமரர் வாழ்த்தும் பயகம்பர் மா முஹம்மத். உயர்வானின் அமரர் வாழ்த்தும் பயகம்பர் மா முஹம்மத். Ungal Mathemugam காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா. மதிவானர் அரபினோர் மனையேட்டில் மிளிரும் மானல். மதிவானர் அரபினோர் மனையேட்டில் மிளிரும் மானல். விதி கூறும் வான்மறை குர்ஆனை ஈந்த வள்ளல். மணிமுத்து வாக்கினாலே மடமைகள் மாய்த்த செம்மல். மணிமுத்து வாக்கினாலே மடமைகள் மாய்த்த செம்மல். Ungal Mathemugam காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா.
தனங்கோடி பதவிகள் தமை நாடி வந்த போதும், தனங்கோடி பதவிகள் தமை நாடி வந்த போதும், தளராமல் கொள்கையில் திடமாக நின்ற தீரர். அனலான ஏசல் கேட்டும் அதிபொறுமை பூண்ட அண்ணல். அனலான ஏசல் கேட்டும் அதிபொறுமை பூண்ட அண்ணல். உங்கள் மதிமுகம் காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா. அடுப்போரின் களத்திலே குஃபிரோரை வென்ற வீரர். அடுப்போரின் களத்திலே குஃபிரோரை வென்ற வீரர். அரசோச்சும் முறையிலே அறமார்ந்த நீதியாளர். கடைநாளில் முஃமினோரை கரையேற்றும் கருணை நாதர். கடைநாளில் முஃமினோரை கரையேற்றும் கருணை நாதல். உங்கள் மதிமுகம் காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா. மஹ்மூது அஹ்மது தாஹானல் யாசின் என்று, மஹ்மூது அஹ்மது தாஹானல் யாசின் என்று, மகிவாழும் தீன் குலம் முதமாக போற்றும் காசிம். மணக்கும் கஸ்தூரி தேகல் மறை போற்றும் சுவனராஜல். மணக்கும் கஸ்தூரி தேகல் மறை போற்றும் சுவனராஜல். உங்கள் மதிமுகம் காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? உங்கள் மதிமுகம் காண்பது எந்த நாள்? உள்ளம் மகிழ்வினில் ஆர்வது எந்த நாள்? யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, ஏந்தல் யா முஸ்தபா.